எல்லாரும் பேசினாரு, ஆய்வாளர் இருந்தார், எல்லாரும் முன்னிலையில தான் பேசி 10 கிலோமீட்டர், நாங்கள் 20 கிலோமீட்டர் சொல்லியிருந்தோம். ஏற்கனவே இருந்த சட்டம் அப்படி தான் இருந்துச்சு. 20 கிலோமீட்டர் இருக்கிற வரைக்கும் உள்ளூருக்கு சுங்க கட்டணம் வசூல் பண்ணக்கூடாதுன்னு தேசிய நெடுஞ்சாலை ஆணையமே அந்த ஆணை வந்து வச்சிருந்தது.
இல்லை, அவங்க வந்தாங்களா?
அவங்க வந்திருந்தாங்க, நேற்று வந்திருந்தாங்க.
நேற்றுக்கு அவங்க வந்திருந்தாங்களா?
அவர் வந்து டெக்னிக்கல் மேனேஜர் வந்திருந்தார், அங்கேருந்து பிடிக்கு அடுத்த நிலையில் இருக்கிறவர்.
சரி.
எல்லாரும் முன்னிலையும் தான் பேசி இதை ஒத்துக்கிட்டாங்க.
ம்.
ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறமா திரும்பி வந்து செஞ்சதை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. வேற என்ன செய்யணும்னு சொல்லுங்க எங்களை.
இப்போ என்ன பண்ணுறாங்க சொல்லுங்க.
அதாவது நீங்கள் சுங்க கட்டணம் கட்டிட்டு தான் போகணும், அவ்வளோதான்.
அப்படியே ஃப்ரீ சொல்லிட்டு கூட ஆட்டோமேட்டிக்காக டெபிட் பண்ணிடுறாங்க.
சுங்கச்சாவடிகள் அருகில் உள்ள வாகனங்களுக்கு சுங்க வசூல் பெறக்கூடாது என உழவர் உரிமை இயக்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் கரியமங்கலம் பகுதியில் பெங்களூர் திருவண்ணாமலை செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் புதிதாக சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டு கடந்த 7 மாதங்களுக்கு மேலாக செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் சுங்கச்சாவடி அருகில் உள்ள டாடா ஏசி விவசாய நிலங்களுக்கு பயன்படுத்தும் டிராக்டர் மற்றும் டெம்போ போன்ற வாகனங்களுக்கு சுங்க வசூல் செய்யக்கூடாது என தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள விவசாயிகள், பொதுமக்கள், வாகன உரிமையாளர் மற்றும் வாகன ஓட்டுநர்கள் சுங்கச்சாவடி நிர்வாகத்திடம் கோரிக்கை வைத்து வரும் நிலையில், நேற்றைய முன்தினம் சுங்கச்சாவடி அருகில் உள்ள வாகனங்களுக்கு சுங்க கட்டண வசூல் செய்யக்கூடாது எனும் கோரிக்கையோடு சுங்க சாவடி நிர்வாகத்திடம் செங்கம் வட்டாட்சியர் தலைமையில் அமைக்கப்பட்ட பேச்சுவார்த்தை குழுவிடம் சுங்கச்சாவடி எதிர்ப்பாளர்கள் பேசியதை தொடர்ந்து 23/4/2025 அன்று முதல் சுங்கச்சாவடி அருகில் உள்ள வாகனங்கள் சுங்க கட்டணம் ஏதும் இன்றி பயணிக்கலாம் என கூறப்பட்டதாக தெரிகிறது. இதனை தொடர்ந்து புதன்கிழமை காலை வணக்கம் போல் அப்பகுதியில் உள்ள டாடா ஏசி வாகனங்கள் சுங்கச்சாவடியை கடந்து செல்லும் போது மீண்டும் சுங்கச்சாவடி ஊழியர்கள் டாடா ஏசி வாகனங்களுக்கு கட்டணம் வசூலிப்பதாக தெரிகிறது. இதனை தொடர்ந்து செங்கம் பகுதியில் உள்ள டாடா ஏசி வாகனம் மற்றும் டிராக்டர்களை பயன்படுத்தும் விவசாயிகள், பொதுமக்கள், உழவர் உரிமை இயக்கம் சங்க நிர்வாகிகள் பலர் ஒன்று கூடி சுங்கச்சாவடி நிர்வாகத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதனை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த செங்கம் காவல்துறையினர் ஆர்ப்பாட்டக்காரர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது சுங்கச்சாவடியில் எந்த வாகனமும் செல்லக்கூடாது என ஆர்ப்பாட்டக்காரர்கள் சுங்கச்சாவடி முன் தடுப்பணைகள் அணைத்து சாலையில் அமர்ந்து ஆர்ப்பாட்டம் செய்ததால் செங்கம் காவல்துறையினர் ஆர்ப்பாட்டக்காரர்களை கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர். பின்பு இரவு 7 மணி அளவில் ஆர்ப்பாட்டக்காரர்களை செங்கம் காவல்துறையினர் விடுதலை செய்தனர். NEWS SANGAMAM சமூக வலைதள செய்திகளுக்காக உங்கள் கே திருத்தணி. உங்க பகுதியில் நடைபெறும் அன்றாட நிகழ்வுகள் மற்றும் மாணவ மாணவர்களின் கோரிக்கை, சமூகம் சார்ந்த பிரச்சனைகள், அன்றாட தேவைகளின் உள்ள குறைகளை எங்கள் சமூக வலைதள பக்கத்தில் செய்திகளாக வெளியிட தொடர்பு கொள்ளவும் 9943667665 மற்றும் 9944721236 என்ற நம்பரை தொடர்பு கொள்ளவும். NEWS SANGAMAM சமூக வலைதளத்தில் உங்கள் கோரிக்கைகளை பதிவிடவும். நன்றி.
மேலும் இதுபோன்ற செய்திகளை காண @NEWS Sangamam YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்னைக்கு 23/4/2025 திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகில் உள்ள கரியமங்கலம் சுங்கச்சாவடியில விவசாயிகள் வந்து இங்க கூடியிருக்கிறோம். எதுக்காக கூடியிருக்கோம்னா, நேற்று 22/4/2025 அன்னைக்கு செங்கம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் செங்கம் வட்டாட்சியர், காவல் ஆய்வாளர் மற்றும் தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்திலிருந்து டெக் மேனேஜர் இவர் அனைவரும் இருந்து சுங்கச்சாவடியில் அருகில் உள்ள சுங்கச்சாவடியை சுற்றியுள்ள 10 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய உள்ளூர் மக்களுக்கு எந்த சுங்க கட்டணமும் வசூல் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நேற்று பேச்சுவார்த்தை நடத்தி பேச்சுவார்த்தை வந்து ஒருமனதாக அனைவரும் ஒத்துக்கொள்ளப்பட்டு வந்திருந்தது. வந்த பிறகு நேற்றிலிருந்து உள்ளூர் வாகனங்கள் எதுக்குமே வந்து சுங்க கட்டணம் நாங்கள் வசூல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வசூல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை தெரிஞ்சு இன்னைக்கு வந்து நம்ம இங்க கேட்கும் போது இங்க இருக்கக்கூடிய இந்த சுங்கச்சாவடியை எடுத்து நடத்தக்கூடிய நபர் வந்து சரி நான் விடுறேன்னு சொல்லிட்டு தான் போகணும் அப்படிங்கிறாரு. அப்படிலாம் கிடையாது. அப்ப நேற்று பேச்சுவார்த்தை நடந்தது பொய்யா? நேற்று நடத்தின வட்டாட்சியர் அதிகாரமற்றவரா? நேற்று நடத்தின காவல் ஆய்வாளர் அதிகாரமற்றவரா? அப்ப நேற்று வேலை வெட்டி இல்லாம நடந்துச்சா அந்த பேச்சுவார்த்தை? அப்ப யாருக்குமே அதிகாரம் இல்லை, அவங்க எதுக்கு பேச்சுவார்த்தைக்கு வராங்க? அதனால நாங்க வந்து உள்ளூர் வாகனங்களுக்கு நீங்க சுங்க கட்டணம் வசூல் பண்ண மாட்டேன்னு சொல்ற வரைக்கும் எங்களுடைய போராட்டம் தொடரும். சரிங்களா?
இல்லைங்க, நீங்க பண்றது ரொம்ப தவறு. எல்லா அளவு கூட மக்களுக்காக நீங்க மதிக்கல. எல்லா அளவு நீங்க மதிக்கல. கை கொண்டு உட்காருங்க. கை கொண்டு உட்காருங்க. கை கொண்டு உட்காருங்க. கை கொண்டு உட்காருங்க. கைது பண்ற என்ன கை கொடுங்க, கை கொடுங்க, கை கொடுங்க. இல்லைங்க, இல்லைங்க, நீங்க பண்றது தவறுங்க. எல்லா அளவு மக்களுக்கான மரியாதை நீங்க கொடுக்க மாட்டீங்க. பேச்சுவார்த்தை நேற்று நடத்தது என்னாச்சு? நேற்று நடத்தது என்னாச்சு? அது வரைக்கும் விடுங்க, அது வரைக்கும் விடுங்க. பேச்சுவார்த்தை வரைக்கும் விடுங்க. பேச்சுவார்த்தை வரைக்கும் விடுங்க. பேச்சுவார்த்தை வரைக்கும் விடுங்க. பேச்சுவார்த்தை நடத்த வரைக்கும் விடுங்க. பேச்சுவார்த்தை நடத்த வரைக்கும் விடுங்க. இல்லைங்க, அது எப்படி முடியுங்க? நேற்று நடத்தது என்னாச்சு?
உள்ள தள்ளுப்பா, உள்ள தள்ளு.
வந்து முழுக்க முழுக்க சுங்கச்சாவடிக்காரர்களுக்காக பண்றாரே தவிர மக்களுக்காக எல்லளவு செய்ய கிடையாது.
இது இவர்கள்
காவல்துறை வந்து மக்களுக்காக.
ஜெயராம், வண்டி எடுத்துட்டு வாயா. அவன் போயிட்டான், ஐஆர்டி போயிட்டான். உன்னை வண்டி எடுத்து வர சொல்ல, எட்டு வா.
சரி, நோ ப்ராப்ளம். அது ஒன்றும் இஷ்யூ இல்லை. ராஜேஸ்வரி மேடம், தேவராஜ், ராஜேஸ்வரி மேடம். ஏப்பா, வேற என்ன போறாங்களா? நீ போறீங்களா?